goat படம் ரிலீஸ் ஆன பிறகு அந்த படத்தை ரசிகர்கள் பேசுவதை விட அதை வெறுக்கிறவங்க இருப்பாங்க பாருங்க, ஹேட்டர்ஸ், அவங்க வந்து நிறைய பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த படமே வந்து இனிமேல் ரசிகர்கள் சண்டை இருக்கக்கூடாது அப்படின்றத ஒரு கான்செப்டா, மெயின் ஸ்டோரி ஒரு பக்கம் இருக்கு, இருந்தாலும் இங்க ரியல் வேர்ல்டுக்குள்ள அந்த ஃபேன் ஃபைட் எல்லாம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத உணர்த்தும் விதமா பல விதங்கள்ல அவங்க வந்து ரெஃபரன்ஸ் வச்சிருக்காங்க. ரஜினி ரெஃபரன்ஸு, கமலுக்கு, விக்ரம்க்கு, சூர்யாக்கு, தல அஜித்து, கார்த்தி, இப்படி எல்லாருக்குமே ரெஃபரன்ஸ் இருக்கு, எஸ்கே வரைக்கும்.
ஏன் ஈவன் கார்த்திக் ஆல்சோ.
ஆனா இதுலயும் பாத்தீங்கன்னா இப்ப பாருங்க, தனுஷை மிஸ் பண்ணிட்டாரு. தனுஷ் வந்து இதுக்கு முன்னாடி மெர்சல் ஸ்டேஜ்ல தளபதி விஜய் பத்தி நிறைய வந்து பாராட்டி பேசியிருப்பாரு. மாஸ்டர் ரிலீஸ் ஆகிற அந்த டைம்ல அதை பத்தி பேசியிருந்தாரு. இவ்வளோ பேசின தனுஷை பத்தி தளபதி எங்கேயுமே பேசல அப்படின்ற மாதிரி. ஆனா வந்து அதுக்கு விஜய் ஃபேன்ஸ் சைட்ல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, அந்த மட்ட சாங்கோட கடைசி ஒரு ஸ்டெப்பு வந்து தனுஷ் மாதிரி போட்டிருப்பாரு அப்படின்னு ஒன்று சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இதுக்கு முன்னாடியே தெரி படத்துல பாத்தீங்கன்னா அந்த ஒத்த சொல்லால சாங் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு நிமிஷத்துக்கு அந்த பாட்டு பேக்ரவுண்ட்ல ஓடும், தனுஷ் மாதிரியே பர்ஃபார்ம் பண்ணியிருப்பாரு. கல்வி விருதுகள் வழங்கக்கூடிய நிகழ்ச்சியில ஸோ உங்ககிட்ட காசு இருந்தா எடுத்துப்பாங்க, நிலம் இருந்தா எடுத்துப்பாங்க, படிப்பு மட்டும் தான் எடுத்துக்க முடியாதுன்னு அந்த அசுரன் படத்தோட டயலாகை சொல்லி தான் அங்கே படிப்போட முக்கியத்துவத்தை பத்தி சொல்லுவார். இப்போ இது என்ன எப்படி ஆயிடுச்சுன்னா, அவங்க ஒரு மோட்டிவோட பண்றாங்க, ஃபேன் ஃபைட்டெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு. ஆனா அதுக்கு நடுவில் வந்து இப்படி ஒரு பிரச்சனை. இன்னொரு பிரச்சனை வந்து அந்த கிளைமேக்ஸ்ல வந்து தலைன்னு சொன்னது யார, தலை தோனியா இல்ல தலை அஜித்தா அப்படின்னு. யுவன் வந்து மங்காத்தா bgm பிளே பண்றாரு, இருந்தாலும் அதை ஒரு கான்ட்ரவர்சியா மாத்தி சோசியல் மீடியால அதை ஒரு ட்ரெண்டு டேகுன்னு போட்டு மறுபடியும் அங்கேயே போய் நிக்கிறது வந்து எந்த வகையில சரியா இருக்கும்னு எனக்கு தெரியல. அந்த நடிகர்களே ஒரு இனிஷியேட்டிவ் எடுக்கும்போது ரசிகர்களும் அதை வந்து புரிஞ்சுக்கிட்டு போவாங்கன்னு பார்த்தா திருப்பி முதல்ல இருந்தா அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கு.
நம்ம ரெண்டு பேருமே goat படம் பார்த்தோம். goat படம்ன்றது வந்து ஒரு கமர்ஷியல் ஃபிலிம், அது தியேட்டரிக்கல் ஃபிலிம். ஏன்னா இப்போ தியேட்டருக்கு போகிறதே பெரிய சிரமமாக இருக்குது. யாருமே வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அஃபோர்ட் பண்ணி போகிறதுல யோசிக்கிறாங்க. ரெண்டாவது வந்து அதுக்கான ஒரு ப்ராடக்ட்டுமே வந்து தியேட்டரில் போய் என்ஜாய் பண்ணக்கூடிய ப்ராடக்டாக எந்த படமும் வர்றதில்லை அப்படின்ற பிரச்சனையை வந்து மக்களே பேசுகிறாங்க. இப்போ ரொம்ப நாள் கழிச்சு வந்து ஒரு தியேட்டரிக்கல் ஃபில்மு, விஜய் ஃபேன்ஸ் எல்லாத்தையும் சாட்டிஸ்ஃபை பண்ணக்கூடிய ஒரு படமாக இன்னைக்கு வந்து goat படம் வந்து வந்தது. அது நல்லா தான் இருந்தது பார்க்கும்போது. நீங்கள் ஒரு ஃபேமிலியாக போய் உட்காந்து பார்க்குறதுக்கு நல்லா இருந்தது. ரொம்ப நாள் கழிச்சு வந்து விஜய்யுடைய பெர்ஃபார்மன்ஸு, அதே மாதிரி அவருடைய டான்ஸு, அவருடைய ஃபைட்டு எல்லாமே வந்து ஒரு கலவையாக மிக்ஸ் பண்ணி அதில் நிறைய ஃபேன்ஸுக்கு வந்து தீனி போடுற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பண்ணியிருந்தாங்க. அதை நீங்கள் வந்து அழகாக சொன்னீங்க. எல்லா நடிகர்களுக்குமே ஒரு சின்ன சின்ன ஸ்பேஸ் எங்கெங்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அங்கெல்லாம் வந்து venkat prabhu கொடுத்துருக்காரு. அதை விஜயுமே அக்செப்ட் பண்ணிட்டு அதை பண்ணியிருக்காரு அப்படின்றதெல்லாம் எல்லாத்துக்குமே தெரிஞ்சுது. ஆனால் இந்த விமர்சனத்தில் வந்து ஒரு பேட்டர்ன் பார்க்க முடியுது. விஜயனுடைய இந்த goat படம் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஆயிடக்கூடாது அப்படின்ற ஒரு உள்நோக்கத்தோட ஒரே மாதிரியான ரிவ்யூ பேட்டர்ன் வந்து பார்க்க முடிஞ்சுது. அதை வந்து படம் பார்த்தவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா இது ஒரு கமர்ஷியல் படம். இந்த கமர்ஷியல் படத்தில் நிறைய விஷயங்கள் இப்போ இந்த venkat prabhu வந்து இன்டர்வியூஸ் எல்லாம் கொடுத்துட்டு இருக்காரு. அந்த இன்டர்வியூஸ் எல்லாம் கேட்கும்போது அந்த ஃபிலிம் வந்து ஜஸ்டிஃபை பண்ற மாதிரி தான் இருந்தது. கமர்ஷியல் எலமெண்ட்ஸ்ல ஜஸ்டிஃபை பண்ற மாதிரி தான் இருந்தது. ஆனா இவங்க வந்து ஒரு உள்நோக்கத்தோட விஜயினுடைய படத்தை வந்து டார்கெட் பண்ணணும், இந்த படம் வந்து ஃப்ளாப்புன்ற மாதிரி கொண்டு போய் சேர்க்கணும் பொதுமக்கள் மத்தியில அப்படின்ற ஒரு முயற்சியை சமூக வலைதளங்கள்ல தொடர்ச்சியா எடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
அதுலயும் பார்த்தீங்கன்னா மாஸ்க், ajith ஃபேன் மாஸ்க் போட்டுட்டு வராங்க, தனுஷ் ஃபேன் மாஸ்க் போட்டு வராங்க. ஆனால் வர்றது அவங்க கிடையாதுன்னு எல்லாருக்குமே தெரியும்.
ஏன்னா வந்து ajith ரசிகர்கள் பொறுத்தவரையில இந்த படத்தை வந்து அவங்க பெரிய அளவுல எதிர்க்கலை, இல்லை வந்து ஒரு நெகட்டிவான விமர்சனம் கொடுக்கணும்னு மோட்டிவாலாம் பார்க்கவே கிடையாது. ஏன்னா venkat prabhu வந்து தொடர்ச்சியாக இந்த படத்தை பற்றி பாசிட்டிவான இன்டர்வியூ ajith சார் இந்த படத்தை பற்றி கேட்டார், எல்லா விஷயங்களும் சொன்னது வந்து அவங்களுக்கு ஒரு குஷி. ரெண்டாவது அஜித்துக்கு மிகப்பெரிய ஒரு ஹிட்டு கொடுத்த ஒரு டைரக்டர் அப்படின்ற ஒரு இது இருக்குல்ல. ஸோ அப்போ வந்து இந்த படத்தை பொறுத்தவரையில் ajith ஃபேன்ஸ் ரொம்ப பாசிட்டிவாக தான் பார்த்தாங்க. ரெண்டாவது விஜய்க்கு வந்து இன்னும் ஒரு படம் தான் இது, 68க்கு பிறகு 69, அதுக்கு பிறகு அவர் வந்து பாலிடிக்ஸுக்கு போக போறாரு.
அதுவும் ajith டைரக்டரோட பண்றாரு.
ஆமாம், ஒரு ஃபேர்வெல் ஃபிலிம் மாதிரி தான். அதனால வந்து அவரை போய் நம்ம ரொம்ப தாக்கணும்னு அவசியம் இல்லை அப்படின்ற ஒரு மூடுக்கே அவங்களே போயிட்டாங்க. இருந்தாலும் இதுல வந்து நீங்க சொன்ன மாதிரி மாஸ்க் அணிஞ்சு நிறைய பேர் வந்து விஜயை தாக்குறது, விஜய்க்கு நடிக்கவே தெரியல, விஜய் இந்த படம் வந்து சரியாவே பண்ணலை அப்படின்னு சொல்றது. அப்புறம் venkat prabhu முன்னாடி புகழ்ந்துட்டு இருந்தவங்க ajith ஃபேன்ஸே வந்து திருப்பி வந்து சுயநலவாதி venkat பிரபுன்னு சொல்லிட்டு ட்ரெண்ட் பண்ணது. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கேலி கூத்தா இருந்தது. ஏன் இந்த மாதிரி சமூக வலைதளங்கள்ல இவ்வளவு மோசமா நடந்துக்கிறாங்க அப்படின்னு தோணுது எனக்கு.
ஆனால் அதுக்கு அடிப்படைன்னு பார்த்தா அரசியலை தான் ஒரு காரணமாக எல்லாரும் சொல்றாங்க. ஏன்னா அரசியல்வாதியா விஜய் மாறுறாரு, அதனால இந்த நெகட்டிவிட்டிலாம் இருக்க தான் செய்யும், இதெல்லாம் கடந்து தான் வரணும் அப்படின்னு. இப்போ அவங்களோட மாநாடுக்கான ஏற்பாடுகளும் நடந்துட்டு இருக்கு. ஆக்சுவலாக அதுலேயுமே வந்து சில சிக்கல்கள் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஏற்கனவே அவங்க செப்டம்பர் 23ஆம் தேதி மாநாடு நடத்துவதற்காக போலீஸ்கிட்ட பர்மிஷன் கேட்டிருந்தாங்க. ஆனால் இப்போ இருக்கிற சூழ்நிலையில அந்த டேட்ல மாநாடு நடக்குமான்ற ஒரு கேள்வி இருக்கு. என்ன காரணம் சொல்றாங்க அப்படின்னா, அனுமதி கிடைச்சது இப்போ நேற்று தான் அனுமதி கிடைச்சிருக்கு. இந்த ஷார்ட் பீரியடுக்குள்ள அந்த ஏற்பாடுகள் எல்லாம் முடிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா ஃபர்ஸ்ட் ஒரு ஈவெண்ட் பண்றாங்க, போலீஸ் சொல்லியிருக்கக்கூடிய அந்த நிபந்தனைகளோட பண்ணணும்னு சொல்லும்போது அட்லீஸ்ட் வந்து இன்னும் ஒரு வாரம் கூடுதலான டைம் இருந்தால் தான் முறையான ஏற்பாடுகள்லாம் பண்ண முடியும். இவ்வளோ ஷார்ட் நோட்டீஸ்ல பண்ணோம்னா தேவையில்லாமல் ஏதாவது பிரச்சனை வந்துருங்கிறதுனால அந்த டேட் வந்து மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத சொல்றாங்க. காவல்துறை கொடுத்திருக்கக்கூடிய நிபந்தனைகள் அதுவுமே வந்து ஒரு விவாத பொருளா மாறி இருக்கு. சில பேர் சொல்றாங்க, இப்போ திமுக இருந்தோ இல்ல அதிமுக இருந்தோ இல்ல பிஜேபியில இருந்து ஹெச் ராஜா என்ன சொல்றாருன்னா, அவங்க கிட்ட கேட்டிருக்கக்கூடிய விஷயங்கள், அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்க நிபந்தனைகள்லாம் ஒன்றும் புதுசாலாம் தெரியல, எல்லா கட்சிகள்கிட்ட கொடுக்கறது தான் ஒரு பக்கம் இப்படி சொன்னாலும், இன்னொரு பக்கம் அவங்க சைட்ல வந்து விஜயை கார்னர் பண்ற மாதிரி இருக்கு, இதெல்லாம் மாநாடு நடத்தக்கூடாது அப்படின்னு பேசுறாங்க அப்படின்லாம் சொல்றாங்க. உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ அது எப்படி தெரியும்?
என்னை பொறுத்தவரையில மாநாடு அப்படின்னாலே வந்து காவல்துறை சில கேள்விகள் கேட்பாங்க. ஏன்னா சேஃப்டியை வந்து என்ஷூர் பண்ணணுன்றது அவங்களுடைய கடமை, அதனால கேள்விகள் கேட்பாங்க. எனக்கு என்னமோ வந்து thamizhaga vetri kazhagam ஓரளவு இதை பொலிட்டிசைஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்களா அப்படின்றது எனக்கு தெரியல. ஏன்னா இவங்களுக்கு வந்து ஒரு மாநாடு அப்படின்றது ஒரு புதிய அனுபவம் தான். ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒரு ஆடியோ லான்ச் நடத்தியிருப்பாங்க, இல்லை ஒரு டிக்கெட் கொடுத்து இத்தனை பேர் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்கனைஸ் பண்ணியிருப்பாங்க, ஒரு ஈவெண்ட் ஆர்கனைஸ் பண்ணியிருப்பாங்க. ஆனால் பெரிய அளவில் ஒரு மாநாடு மாதிரி ஒரு பெரிய பொதுக்கூட்டத்தெல்லாம் இவங்களுக்கு நடத்திருக்கவே மாட்டாங்க. ரெண்டாவது வரக்கூடியவர்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா விஜயனுடைய தீவிரமான ரசிகர்கள், அவங்களுடைய ஃபேமிலியோட வருவாங்க. ஒருத்தர் ரெண்டு பேருன்னு வரமாட்டாங்க, ஃபேமிலியோட வருவாங்க. அப்படின்றப்ப அவங்க வந்து விஜயை பார்க்க ரொம்ப ஆவலோட இருப்பாங்க, ரொம்ப பிரமிப்பா விஜயை பார்ப்பாங்க. ஸோ இப்போ அந்த இடத்துல வந்து ஏதாவது ஒரு சர்ச்சைக்குரிய விஷயங்கள் நடக்குது அப்படின்னா அந்த சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ணுறதுக்கு உங்கள்கிட்ட சரியான மெக்கானிசம் இருக்கா அப்படின்றது வந்து நிச்சயமாக காவல்துறை கேட்கக்கூடிய ஒரு கேள்வியாக இருக்கும். காவல்துறை என்ஷோர் பண்ணுவாங்க, சேஃப்டி என்ஷோர் பண்ணுவாங்க. அதை தாண்டி உள்ள அந்த மாவட்ட செயலாளருக்கு வந்து அந்த அளவுக்கு கேலிபர் இருக்குமா? இப்போ வந்து ஒரு அதிமுகல நடக்குது, அதிமுகல ரீசெண்டாக மதுரையில் நடந்தது பெரிய பொதுக்கூட்டம், 5 லட்சம் பேர்கிட்ட வந்தாங்கன்னு சொன்னாங்க. ஆனால் அதிமுகல ஒரு செட்டப் இருக்கு. அங்கே இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள் இதுக்கு முன்னாடி பல பொதுக்கூட்டங்களை நடத்தியிருப்பாங்க, மாநாட்டை நடத்தியிருப்பாங்க. அந்த விஷயத்தை எப்படி ஹேண்டில் பண்ணணுன்றது அவங்களுக்கு தெரியும். ஆனால் விஜயனுடைய மாவட்ட செயலாளர்களுக்கோ இல்லை விஜயனுடைய நிர்வாகிகளுக்கோ அது தெரியுமா அப்படின்றது தெரியல. அப்படின்றப்ப இன்னும் கோஷியஸா, இன்னும் ஒரு அக்கறையா நம்ம வந்து ப்ரிவென்ஷனா இருக்கணும் அப்படின்றது காவல்துறையோட நோக்கமாக கூட இருந்திருக்கலாம். ரெண்டாவது வந்து காவல்துறை ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க, எவ்வளோ பேர் மாநாட்டுக்கு வருவாங்கன்னு சொல்லிட்டு ஹெட் கவுண்ட் ஒரு தோராயமா சொல்லுங்க. இப்போ 1 லட்சத்துலேருந்து 1,50,000 வரையுமா, இல்லை 50,000லேருந்து 75,000 வரையுமா அப்படின்றத ஹெட் கவுண்ட் சொல்லுங்க, அது ரொம்ப முக்கியம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அந்த ஹெட் கவுண்ட் இவங்களால சொல்ல முடியல. எவ்வளோ பேர் வருவாங்கன்றதை வந்து ஒரு உறுதியா இவ்வளோ பேர் வருவாங்கன்றதை சொல்ல முடியல. ஸோ அதுக்கு தான் இவங்க ரொம்ப டைம் எடுத்துக்கிட்டதா சொல்றாங்க. அப்புறம் கடைசியில் வந்து 1,25,000 பேர்கிட்ட வருவாங்க அப்படின்றது ரொம்ப தாமதமாக தான் அவங்க வந்து காவல்துறையிட்ட ஹெட் கவுண்ட் சொல்றாங்க. காவல்துறையுடைய முதல் கேள்வியே வந்து ஹெட் கவுண்டாக தான் இருந்தது அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாநாட்டை பொறுத்தவரையில எவ்வளோ குயிக்காக பண்ணிட முடியும் அப்படின்னு நிறைய சர்ச்சைகள்லாம் போயிட்டு இருக்குல்ல. ஏன்னா நீங்க கூட சொன்னீங்க இது தள்ளி வைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு, ஏன்னா ரொம்ப இன்னும் ஒரு 13-14 நாள் தான் இருக்கு, ஸோ அதுக்குள்ளேயும் உங்களால் பண்ணிட முடியாது அப்படின்லாம் சொல்றீங்கல்ல. ஆனால் வந்து இந்த மாநாட்டுக்கான வேலைகள் இதெல்லாம் செய்யக்கூடிய டெண்டர் எடுத்த கம்பெனி வந்து 10 நாளில் இதை நம்ம செஞ்சு முடிச்சிடலாம் பக்காவா, அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்லாம் சொல்லியிருக்கிறாங்க. இன்னைக்கு நம்ம பேசிட்டு இருக்கக்கூடிய இந்த நிமிடம் வரையும் அந்த இடத்துல வந்து ஒர்க்கு போயிட்டு இருக்கு. அதனால வந்து விக்கிரவாண்டியில தான் நடக்க போகுது, அது கன்ஃபார்மு. அதே மாதிரி இந்த 10 நாளைக்குள்ள பண்ணிட முடியும்னு அந்த டெண்டர் எடுத்த கம்பெனி உறுதி கொடுத்துருக்குறாங்க. இருந்தாலும் விஜய் என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, இதை வந்து நிபந்தனைகளோட நமக்கு ஏன் இவங்க அனுமதி கொடுக்கணும் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. பட் நிபந்தனையோட தான் அனுமதி கொடுக்க முடியும்.
இல்லை, நிபந்தனைகள்னு சொல்லும் போது கூட அதுல சில விஷயங்கள் இருக்கு. இப்போ 1:30 மணிக்குள்ள எல்லாரும் இங்க வந்துடணும் அப்படின்னு ஒரு நிபந்தனை கொடுத்துருக்காங்க. ஒரு மாநாடு நடத்தும் போது அப்படிலாம் பார்க்கவே முடியாது. அதுல அவங்க சொல்லியிருக்க கண்டிஷன்ஸ் தான் சிலருக்கும் கேள்வி எழுப்புது. இப்போ எவ்வளோ பேர் ஹெட் கவுண்ட் வராங்க, அதை தாங்குற அளவுக்கு இந்த இடம் இருக்கா, பார்க்கிங் எங்க பண்ண போறீங்க, இதனால பொதுமக்களுக்கு பாதிப்பு ஏற்படுமான்றது நியாயமான கேள்வி. ஆனா இந்த கண்டிஷன்ஸ் எல்லாம் இருக்குல்ல, இது வந்து நாங்க ஒரு ஃப்ரேம் போட்டு கொடுப்போம், அதுக்குள்ளதான் நீங்க மாநாடு நடத்தணும்னு சொல்றது டெமோக்ராட்டிக்கா இருக்காதுன்றதுதான் எல்லாருடைய கேள்வியாகவும் இருக்கு.
இல்லை, டெமோக்ராட்டிக்கா இருக்காதுன்றது உண்மைதான். இப்போ மாநாட்டுக்கு வந்து 50,000 பேர் தான் வரணும் அப்படின்னு சொல்றது தவறான ஒரு விஷயம்தான். இவ்வளவுதான் வரணும் அப்படின்னு யாராலையும் கட்டுப்படுத்த முடியாது. ஆனா காவல்துறை என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இவர் ஒரு நடிகர், இவர் வந்து அரசியல் கட்சி தொடங்கியிருக்காரு, அப்போ வந்து சரியான மெக்கானிசம் இவங்கள்ட்ட இருக்கா? இப்போ வந்து க்ரௌடு உள்ள வந்துட்டாங்க. இப்போ இந்த ஏஆர் ரஹ்மான் ஈவெண்ட் எல்லாம் என்ன நடந்தது? ஓகே, இப்போ காவல்துறை அங்கே இருந்தாங்க. பட் அதை தாண்டி வந்து ஆர்கனைசர்ஸ் அங்கே உள்ள இருந்தாங்கல்ல, அவங்க ஒரு குழப்படி பண்ணாங்கல்ல, அதனால அந்த ஈவெண்ட் கடைசியில் எப்படி முடிஞ்சது? அந்த மாதிரி அசம்பாவித சம்பவங்கள் எதுவும் நடந்துடக்கூடாது, அது வந்து மக்களுக்கு எந்த பிரச்சனையும் ஏற்படுத்திடக்கூடாது அப்படின்றது தான். இப்போ விஜயை பொறுத்தவரையில அவங்க கட்சி தொண்டர்கள் மட்டும் வரமாட்டாங்க, குடும்பத்தோட வருவாங்க. குடும்பத்தோட வரும்போது சின்ன குழந்தைகள்லேருந்து எல்லாம் வரும். இப்போ அவங்க வந்து ஏதாவது ஒரு பாத்ரூம் போகணும்னு நினைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே வந்து ஒரு அதுக்கான அரேஞ்ச்மெண்ட் இருக்கா அப்படின்லாம் காவல்துறை வந்து இன்னும் ஃபர்தராக யோசிக்கிறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குது. ஸோ அந்த இடம் முதல்ல செட் ஆகக்கூடிய ஒரு இடமா, இல்லை அந்த இடத்துல வந்து டிராஃபிக்கும் வந்துடக்கூடாது, ஏன்னா வந்து ஹைவேன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ டிராஃபிக்கும் வந்துடக்கூடாது, அதெல்லாம் எப்படி சரி பண்ணுறது அப்படின்ற நிறைய விஷயங்கள் இருக்கலாம். ஸோ இப்போ காவல்துறையை பொறுத்தவரையில் எந்த அரசியல் கட்சி ஒரு மாநாடு போட்டாலும் இந்த கேள்விகள் கேட்பாங்க. இது ஏன் இங்கே வந்து தனித்துவமாக தெரியுது அப்படின்னா, இவர் ஒரு நடிகர், ஒரு ஒரு பிரபலமான இமேஜ் அவருக்கு இருக்கு, அவர் வந்து ஒரு புதிய கட்சியை தொடங்கியிருக்கிறாரு. அந்த மாநாடு அப்படின்றது ரொம்ப எதிர்பார்க்கப்பட்ட ஒரு மாநாடாக இருக்கு. ஏன்னா இங்கே வந்து கொள்கை, செயல் திட்டம் எல்லாத்தையும் அறிவிக்க போறாரு, ஒரு மணி நேரத்துக்கிட்ட பேச போறாரு. அப்படின்றப்ப ஒட்டுமொத்த ஊடகமும் அவருடைய அந்த மாநாடு ஸ்பீச்சு எல்லாத்தையுமே வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக கவர் பண்ணுவாங்க. அப்படின்றப்ப அங்கே ஏதாவது ஒரு சின்ன அசம்பாவிதம் நடந்தாலும் அது வந்து பொலிட்டிசைஸ் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. இப்போ அங்கே ஒரு அசம்பாவிதம் நடக்குது அப்படின்னா ஒட்டுமொத்த பலியையும் இன்னைக்கு ஆட்சியில் இருக்கக்கூடிய அரசு மேலே போடுறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கு. ஸோ அதனால வந்து காவல்துறையை பொறுத்தவரையில இன்னும் வந்து கோஷியஸாக நம்ம பிளான் பண்ணணும். ஸோ இந்த மாதிரியான கேள்விகள்லாம் சரியான கேள்விகள் தான் அப்படின்ற மாதிரி கூட அவங்க நினச்சிருக்கலாம். இப்போ அனுமதி கொடுத்துட்டாங்க. இன்னைக்கு கூட உதயநிதி அமைச்சர்கிட்ட வந்து கேட்குறாங்க. கேட்கும்போது வந்து நீங்கள் எந்த கேள்வி அவர்கிட்ட கேளுங்க, அனுமதி மறுத்திருக்காங்களா அப்படின்னு அவர்கிட்ட கேளுங்க அப்படின்னு சொல்லி அவர் பதில் சொல்றாரு. அந்த மாதிரி
இல்லை, விஜயோட ஸ்டேட்மெண்ட்ல நேற்று இருந்துச்சே, தடைகளை உடைத்தெறிவோம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காரு.
இல்லை, அதெல்லாம் வந்து ஒரு பொலிட்டிசைஸ் பண்றதுக்கான ஒரு மூமெண்ட் தான். இப்போ அவர் எதிர்பார்க்குற மாதிரி எல்லாத்தையுமே கொடுத்துட மாட்டாங்கல்ல. இப்போ லியோ படத்துல கூட ஒரு சீன் வரும், எனக்கு வந்து போலீஸ் ஆஃபீஸர் கொடுங்க பாதுகாப்புக்கு அப்படின்னு சொல்லி கேட்பாரு. அந்த மாதிரி இண்டிவிஜுவலா எல்லாரும் டிமாண்ட் பண்ண முடியாதுல்ல. நீங்க என்ன பொசிஷன்ல இருக்கீங்க, எதுக்காக இதை கேட்குறீங்க அப்படின்றத வந்து ஆய்வு பண்ணிட்டு தான் கொடுப்பாங்க. உங்களுக்கு உண்மையாலே டேஞ்சர் இருக்குன்னா கொடுக்கறதுல எந்த பிரச்சனையும் இல்லை. உங்களுக்கு டேஞ்சரே இல்லை, பட் எனக்கு வந்து ஒரு காவல்துறை சும்மா வரணும் பின்னாடியே அப்படின்னா எப்படி கொடுப்பாங்க?
ஸோ அவர் சைடு அவருக்கு ஒரு நியாயம் இருக்கலாம். பட் ஆனால் காவல்துறையை பொறுத்தவரையில் எல்லா விஷயங்களையும் ஆராய்ந்து தானே ஒரு நடவடிக்கை எடுக்க முடியும், இல்லை ஒரு அனுமதி கொடுக்க முடியும். ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா எல்லா தலைவர்களுமே வந்து இதை பற்றி கேட்கும்போது நிச்சயமாக அதில் வந்து பிரச்சனைகள் இருக்கும். பட் ஆனால் காவல்துறை அனுமதி கொடுப்பாங்க. எந்த அரசியல் கட்சிக்கும் வந்து அனுமதி கொடுக்காமலாம் இருந்துட முடியாது. ஏன்னா அவருடைய பலம் என்னன்றது தெரியும். ரெண்டாவது, இன்னைக்கு ஆளக்கூடிய அரசு எது பண்ணாலும் அவங்களுக்கு அது நெகட்டிவ் தான். விஜய்க்கு எகெயின்ஸ்டா எது பண்ணாலும் அது ஆளக்கூடிய அரசுக்கு வந்து ஒரு நெகட்டிவ் அமைகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அது எல்லாமே அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால தான் மெயின் ஸ்ட்ரீமா அவங்க எந்த வேலையுமே பண்ண மாட்டாங்க. விஜயினுடைய படமா இருக்கட்டும், இல்லை வந்து இப்போ இந்த அரசியல் கட்சியா இருக்கட்டும், எதுக்குமே வந்து அவங்க ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டா வெளியே வந்து அட்டாக் பண்ற மாதிரி எதுவுமே சொல்றது இல்லையே. ஸோ இவர் வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா பாக்குறாரு. அவர் என்ன நினைக்கிறாரு, நம்ம போய் கேட்ட உடனே வந்து அனுமதி கொடுக்கணும், நம்ம பிரம்மாண்டமா அது நடத்தணும் அப்படின்னு அவருக்கு ஒரு ஆசை இருக்கலாம். பட் ஆனால் காவல்துறை இந்த மாதிரியான கேள்விகள் கேட்கும்போது இது ஆட்சியாளர்கள் சொல்லிதான் இது நடக்குது அப்படின்னு கூட அவர் நினைச்சிருக்கலாம்.
இல்லை, ஆனால் நீங்கள் இந்த இதுலேயே கவனிச்சிங்கன்னா தொடக்கத்தில் ஃபர்ஸ்ட் ஒரு லெட்டர் ஒன்று கொடுக்குறாங்க, எங்களுக்கு அனுமதி வேணும்னு. அந்த லெட்டரில் 85 ஏக்கரில் 1.5 லட்சம் பேர் வரைக்கும் பங்கேற்பதற்குரிய ஒரு திட்டம் இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கடுத்து காவல்துறை கேள்வி கேட்கும்போது அது 50,000 குறைச்சிடுறாங்க. மொத்தத்திலே ஒரு 50,000 பேர் தான் வருவாங்க அப்படிங்கிற மாதிரி கொடுக்குறாங்க. அப்போது இந்த இடத்துல ஒரு கிளாரிட்டி இல்லாமல் இருக்கா? அவங்களுக்கு ஒரு கிளாரிட்டி இல்லாமல் இருக்கா? ஏன்னா முதல் மாநாடுனா லட்சக்கணக்கான பேர் வர வாய்ப்பு இருக்குது. நம்ம அவங்க நிர்வாகிகள் கிட்ட விசாரிக்கும் போது ஒரு தொகுதிக்கு 5000 பேர் வரையும் கூப்பிட்டு வர்றதுக்கு அவங்களுக்கு பிளான் இருக்குது. அதை கணக்கு பண்ணால் எங்கேயோ இப்போ பல லட்சம் பேர் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. இவங்களே ஏன் நம்பர்ஸை குறைச்சி சொல்கிறாங்க? அது வந்து இன்னொரு நெகட்டிவாக மாறாதா?
இல்லை, அதுதான் பிரச்சனை. இப்ப இவங்க வந்து எந்த அளவுக்கு வெளிப்படைத்தன்மையோட நடந்துக்கிறாங்கன்றது ஒண்ணு இருக்குல்ல. ரெண்டாவது, இவர் ஒரு மாநாடு நடத்துறாருன்னா அவர் ஒரு நடிகருங்க. அவர் வந்து பிரபலமான இமேஜ் இருக்கக்கூடிய, இன்னைக்கு வந்து ஹைலி பெய்டு ஆக்டர். இன்னைக்கு அவருடைய படம் வந்திருக்கு. ரெண்டாவது, அவர் மேல ஒரு பெரிய எதிர்பார்ப்பும் இன்னைக்கு வந்து இளைஞர்கள் மத்தியில இருக்குன்றதப்ப அவங்க குடும்பமா தான் வருவாங்க. நீங்க 50,000க்குள்ள அதை சுருக்கிட முடியாது. ஒரு கடனுக்கு நீங்க வந்து 50,000 பேர் தான் வருவாங்கன்னு சொல்லிட்டு ஒரு அனுமதி வாங்கிட்டு 10 லட்சம் பேரை நீங்க கூட்ட முடியாது. இப்ப 10 லட்சம் பேர் வர்றாங்க அப்படின்னா அது காவல்துறைக்கு அது பெரிய சிக்கல், அது ஆளக்கூடிய அரசுக்கு வந்து பெரிய சிக்கல். அங்கே சின்ன அசம்பாவிதம் நடந்தாலும் அந்த ட்விஸ்ட் வந்து ஆட்சியாளர்கள் மேல வந்து விழுந்துரும். ஸோ அப்போ எல்லா பேராமீட்டர்ஸும் அவங்க வந்து பார்ப்பாங்க, பார்த்துட்டு தான் அனுமதி கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதுதான் சரியான அனுமதி கொடுத்துருக்காங்க நிபந்தனையோட, அதுதான் சரியாகவும் இருக்கும். ஏன்னா இப்போ விஜயனுடைய வேர்ஷனே சரின்னு நம்ம பேச முடியாது. மற்ற விஷயங்கள்ல ஓகே, பட் இந்த மாதிரியான ஒரு பெரிய மாநாடு நடத்தும் போது அதுக்கான இடத்தேர்வு, ரெண்டாவது அங்கே யூஸ்வலாக இதுக்கு முன்னாடி ஏதாவது நடந்திருக்கா, எல்லா விஷயங்களையும் பார்ப்பாங்கல்ல. ரெண்டாவது, புஷியானந்தை தாண்டி அங்கே வந்து பெருசா ஒரு ஆர்கனைசரா யாருமே கிடையாது. எல்லாருக்குமே இது வந்து முதல் அனுபவம் அப்படின்றப்ப
புஷியானந்தாவது மாநாடுலாம் நடத்தியிருக்காரா இதுக்கு முன்னாடி?
இல்லை, அது நமக்கு தெரியாது அவர் நடத்திருக்காரா இல்லையான்னு சொல்லிட்டு. எனக்கு தெரிஞ்சு எல்லாத்துக்குமே இது ஒரு புது அனுபவம் தான். ஏன்னா அவங்களுடைய அந்த நடவடிக்கை போய் பார்க்கறது, அவங்க வந்து பேசுறது எல்லாமே பார்க்கும்பொழுது ஒரு அனுபவம் இல்லாத மாதிரி தான் தெரியுது. இதுக்கு முன்னாடி அவங்க ஒரு ஈவெண்டா ஆர்கனைஸ் பண்ணியிருப்பாங்க.
நம்ம அதான் சொன்னோம்ல, இப்போ ஒரு ஆடியோ லான்ச் நடக்குதுன்னா அதுக்கு ஒரு டிக்கெட் இஷ்யூ பண்ணி இத்தனை டிக்கெட் தான் நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறது, அந்த மாதிரி அவங்க வந்து நடத்திருக்கலாம். இல்லை வந்து ஒரு 20,000 30,000 பேர் வந்து ஆர்கனைஸ் பண்ணி அவங்க ஏதாவது ஈவெண்ட் நடத்திருக்கலாம், நிகழ்ச்சி நடத்திருக்கலாம்.
இல்லை, ஆனால் அவங்க அந்த கல்வி விருதுகள் நடத்துனாங்க. அவ்வளோ பெற்றோர்கள் மாணவர்கள் எல்லாம் பஸ் வச்சு இங்கே கூப்பிட்டு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நல்லா பண்ணாங்கன்ற ஒரு நேமும் இருக்கு.
அதில் உங்களுக்கு வந்து ஹெட் கவுண்ட் தெரியும்ல, இத்தனை பேர் ஸ்டூடெண்ட்ஸ் வர போகிறாங்க, அவங்களுடைய பேரண்ட்ஸ் இத்தனை பேர் இருக்காங்க வருவாங்க அப்படின்றது வந்து ஒரு வெல் ஆர்கனைஸ்டு. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஈவெண்ட் நடந்தது இல்லை, அதில் கூட அவங்க வந்து விஜய் வந்து 14 மணி நேரம் நின்னது அவருக்கே அது வந்து இது நம்ம சரியாக பண்ணலையோ, நம்ம வந்து இது 2 ஈவெண்ட்டாக பண்ணியிருக்கணும் அப்படின்னு அவருக்கு தோணுச்சு. அடுத்த ஈவெண்ட்ல அவங்க சரி பண்ணிக்கிட்டாங்க. பட் இது வந்து உங்களால் கால்குலேட் பண்ணவே முடியாது. இது வந்து கால்குலேட்டர் ரிஸ்கே கிடையாது. என்ன வேணாலும் நடக்கலாம், எவ்வளோ பேர் வேணாலும் வரலாம் அப்படின்றப்ப you are involving the third party இல்லை, நீங்கள் காவல்துறையை அதில் இன்வால்வ் பண்ணுறீங்க, அரசை இன்வால்வ் பண்ணுறீங்க அப்படின்றப்ப எல்லா வகையிலையும் யோசிக்க வேண்டியது.
இன்னொன்று என்னன்னா, இப்போ நம்ம ரொம்ப ரீசெண்டாக 2018 மக்கள் நீதி மய்யம் கட்சி ஆரம்பிச்சார் கமலஹாசன், மதுரையில் மாநாடு நடத்துறாரு. அப்போ கூட இந்த மாதிரி செய்திகள் வரலையே. அது முதல் மாநாடு, டெல்லி சீஃப் மினிஸ்டர் அரவிந்த் கெஜ்ரிவால் வராரு, அவரும் ஒரு நடிகர் தான். அப்போ பிக் பாஸ் பாப்புலாரிட்டி எல்லாமே இருக்கு. நம்ம கம்பேர் பண்ண முடியாது, விஜயும் கமலையும் கம்பேர் பண்ணல. பட் ஒரு நடிகராக அவருக்கும் எவ்வளோ கூட்டம் வரும்லாம் தெரியவே தெரியாது. அப்போ இந்த மாதிரி பிரச்சனைகள் நம்ம வெளியில ஒரு செய்தியாக நம்ம பார்க்கல. அன்னைக்கும் நம்ம இது செய்தியாளராக இருந்து செய்தியை கவனிக்கிறோம். அப்போ இந்த மாதிரி நம்ம பார்க்கல. இன்னைக்கு வரும்போது தானே அந்த கேள்வியாக வருது.
எடப்பாடி பழனிசாமி இதுக்கும் பதில் சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறேன். என்னுடைய ஆட்சி காலத்தில் நான் எல்லாத்துக்கும் அனுமதி கொடுத்துருக்கேன், எந்த ஒரு பிரச்சனையும் நாங்கள் பண்ணது கிடையாது அப்படின்னு சொல்றாரு. மேபி இடத்தேர்வு, இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் சூழல் இருக்குல்ல, இப்போ இது வந்து டைரக்டா வந்து விஜயையும் இன்னொரு உதயநிதியையும் கம்பேர் பண்றாங்க. ஸோ இவங்க தான் 2026ஓட ஃபேஸாக இருக்க போறாங்கன்னு சொல்லிட்டு பொலிட்டிக்கலாக பேசும்போது அவர் வந்து டைரக்டா சிஎம் சேர் தான் அப்படின்ற மாதிரி ஒரு நோக்கத்தோட தான் அவர் எல்லா இடத்துலையும் வெற்றி அவருடைய பேரை மீன் பண்ணி அவர் வந்து அரசியல் பயணத்தில் இறங்கியிருக்கிறாரு. அப்படின்றப்ப இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் சூழல்ல அது எப்படி வேணாலும் ட்விஸ்ட் பண்ணலாம். இன்னைக்கு சோஷியல் மீடியா வந்து ரொம்ப ஹைலி ஆக்டிவாக இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் வந்து நம்ம வந்து தேவையில்லாத ரிஸ்க் எடுக்க வேணாம் அப்படின்னு கூட நினைக்கலாம் எனக்கு தெரிஞ்சு. பட் கவர்மெண்ட்டாக பார்க்கும் பொழுது விஜயனுடைய நடவடிக்கைகளை நம்ம வந்து தடுத்தோம், ஏதோ ஒரு இடத்துல தடுத்தோம் அப்படின்னா அது நமக்கு தான் பேக் ஃபயர் ஆகும் அப்படின்றத வந்து கவர்மெண்ட் நல்லாவே புரிஞ்சிருக்காங்க. அதனால தான் வந்து எந்த இடத்துலையும் டைரக்டாக அவங்க வந்து அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணாமல் அவங்க தவிர்க்கிறதுக்கான காரணமாக நான் பார்க்குறேன்.
இப்போ இன்னொன்று இந்த சென்டிமெண்ட் விஷயங்கள் இருக்கு இல்லைங்களா? விக்கிரவாண்டி, விழுப்புரம், விசாலை, விஜய், வெற்றி, வெற்றி கழகம், இந்த மாதிரி சென்டிமெண்ட்டான விஷயங்களை வந்து நிறைய அந்த பார்ட்டியோட ரிலேட் பண்ணி பேச ஆரம்பிச்சிருக்காங்க. போயிட்டு ஆஸ்ட்ராலஜர் கிட்ட டைம் கேட்டு தான் அவங்க மாநாடு நடத்துகிறாங்க, இப்படி எல்லாமே பார்த்து பார்த்து தான் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு நேம் ஒன்று கிரியேட் ஆகுது. ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியாக இது எப்படி போகுன்றதும் எனக்கு ஒரு கேள்வியாக இருக்குது. ஏன்னா இங்கே தமிழ்நாட்டில் எல்லா அரசியல் கட்சிகளும் மறைமுகமாக அதை பண்ணுவாங்க. வெளிப்படையாக எந்த கருத்து சித்தாந்தத்தை பேசினாலும் ஒரு தேர்தல் அறிக்கை வெளியிடுறதா இருக்கட்டும், வேட்பாளர் பட்டியல் வெளியிடுறதா இருக்கட்டும், நாமினேஷன் போடுறதா இருக்கட்டும், அது எல்லாமே வந்து நாள் நேரம் எல்லாம் பார்த்து தான் பண்ணுவாங்க. அது இங்கே கொஞ்சம் அதிகமாக இருக்கோ, அது வந்து எந்த மாதிரியான ஒரு இமேஜ் கொடுக்க போகுது? ஏன்னா இப்போ ரீசெண்டாக அந்த விநாயகர் சதுர்த்திக்கு அவர் வாழ்த்து சொல்லலை அப்படிங்கிறதும் ஒரு கான்ட்ரவர்சியாக மாறுது. அதில் என்ன ஒரு பியூட்டி அப்படின்னா, அந்த சொன்னவர் வந்து பாஜகவை சேர்ந்த வினோத் செல்வம், அவருடைய சகோதரர் தான் ரேவந்த்னு சொல்லி ரோகிணி தேட்டர் ஓனர். அவர் வந்து விஜயோட தீவிர ரசிகர். அவங்க அண்ணன் தான் வந்து இந்த மாதிரி பேசியிருக்காரு. இது ஒரு விஷயம் ஒரு பக்கம்னாலும் இப்போ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களையும் கவனிக்க ஆரம்பிக்கிறாங்கன்னு நான் சொல்ல வரேன். அப்போ இந்த ஆஸ்ட்ராலஜிக்கலா இருக்கிறது இல்லை ரொம்ப சென்டிமெண்ட் பாக்குறாங்க அப்படிங்கிறதெல்லாம் அரசியலுக்கு எந்த அளவுக்கு செட் ஆகும்? மறைமுகமா பார்க்கலாம், எல்லாரும் பாக்குறாங்க. பட் வெளிப்படையாவே நாங்க இப்படிதான் அப்படின்ற ஒரு இமேஜை கொடுக்கறது.
அரசியலுக்கு வந்துட்டாலே நின்னாலும் சரி உட்கார்ந்தாலும் சரி எல்லாத்தையுமே வந்து வாட்ச் பண்ண ஆரம்பிப்பாங்க, எல்லாத்துக்கும் ஒரு உள்நோக்கம் கற்பிப்பாங்க. நிச்சயமா விஜய் வந்து அந்த மாதிரி அஸ்ட்ராலஜி பார்க்குறாருன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அவருடைய பேட்டர்ன் ஆஃப் அந்த இதெல்லாம் பார்க்கும்போது அது அதிகமாகவே தெரியுது. இப்போ இந்த விநாயகர் சதுர்த்தி கூட ஏன் வாழ்த்து தெரிவிக்கலைன்னு நம்ம விசாரிக்கும் போது கட்சி வட்டாரங்கள்ல அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, கட்சியினுடைய கொள்கை செயல் திட்டங்கள்லாம் அறிவிச்ச பிறகு வந்து அவர் எல்லாத்துக்குமே வாழ்த்து தெரிவிப்பார் அப்படின்றாங்க. இதுக்கு முன்னாடி அப்புறம் எதுக்கு கிறிஸ்மஸ் பக்ரீத் எல்லாத்துக்கும் வாழ்த்து தெரிவித்தார் அப்படின்றது தெரில. ஏன் அந்த மாதிரி ஸ்பெசிஃபிக்காக இருக்காங்க அப்படின்றது தெரில. ஸோ நிச்சயமா வந்து ரொம்ப அஸ்ட்ராலஜியா அவர்
ஆனா ஆக்சுவலா அவர் வாழ்த்து சொல்லுவாருன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்க வீட்டுக்கு வெளியிலே வந்து ஒரு பக்கம் மேரி மாதாவோட சிலையும் ஒரு பக்கம் விநாயகர் சிலையும் இருக்கு. அதனால அவர் பேசிக்காவே அதெல்லாம் ஃபாலோ பண்ணக்கூடியவர் தான். ஆனா இந்த நேரத்துல ஏன்
அந்த உள்நோக்கம் இல்லாம இருக்கலாம். மேபி அதை வந்து சரியா கூட இருக்கவங்க கைட் பண்ணாம விட்டாங்களா, இல்லை வந்து அவர் அன்னைக்கு அவைலபிளா இல்லாம இருந்துட்டாரா அப்படின்றது தெரியல. நிச்சயமா எது பண்ணாலும் அது அரசியலாக்கப்படும். அதுக்கு இது ஒரு உதாரணமா நான் பாக்குறேன். ஏன்னா நீங்க பாத்தீங்கன்னா அதுக்கு பிறகு பாஜகவை சேர்ந்தவர்கள் வந்து உடனடியாக விஜய் அட்டாக் பண்ண ஆரம்பிச்சாங்க. அவங்களும் இந்த முகமுடி அணிந்து கோட் படத்தை தாக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு முன்னாடி வரை அவங்க இந்த ரேஸ்க்குள்ள வரல. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா அவங்களும் வந்து தாக்க ஆரம்பிச்சாங்க அப்படின்றத பார்க்க முடியுது. விஜய் கிரிட்டிசைஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால வந்து அவருடைய கொள்கை செயல் திட்டங்கள் என்னவா இருக்கு அப்படின்றத பார்த்துட்டு நிச்சயமா அவருடைய அரசியல் எந்த வடிவத்துல இருக்கு, எதை நோக்கி விஜய் பயணிக்க போறார் அப்படின்றத வந்து ஈஸியா கணிச்சிட முடியும். ஏன்னா நீங்க சொல்லி தான் ஆகணும். இனிமேல் நீங்க ஏமாற்ற முடியாது. ட்விட்டர்லேயே வந்து எல்லாத்துக்கும் பாசிட்டிவா இருக்க முடியாது. ஸோ உங்களை வாட்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்ற ஒரு நிலை தான் விஜய்க்கு இன்னைக்கு இருக்கு.
அப்போ அதான் அரசியல்ல வந்து கடுப்பேத்துறவங்க கிட்ட கம்முன்னு, உசுப்பேத்துறவங்க கிட்ட உம்முன்னுலாம் இருக்க முடியாது, ரியாக்ட் பண்ணி தான் ஆகணும்.
அதெல்லாம் செட் ஆகாது. ஆமா ஆமா, கண்டிப்பா ரியாக்ட்.
அதுதான் தளபதிக்கு இருக்கிற மெசேஜ்னு நினைக்கிறேன்.